ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு டபுள் பிளவுஸ் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னடா டபுள் பிளவுஸ் கட்டிங் வீடியோன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு. அவங்களே வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் எல்லாமே வந்து பார்ட்டிஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஸ்லீவ் ஒன்றும் தென் இன்னொரு பட்டு சாரியோட ப்ளவுஸும் நான் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ரெண்டு ப்ளவுஸோட லைனிங்கும் ஒரே சேம் டைமில் வச்சு கட் பண்ண போகிறோம். நம்மளுடைய சேனலில் இது வரைக்கும் இந்த மாதிரி ரெண்டு ப்ளவுஸுமே ஒரே டைமில் நான் கட் பண்ணவே மாட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட் அண்ட் லைக் தான் தொடர்ந்து என்னை வீடியோஸ் போட வைக்குது. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்க. உங்களுடைய கமெண்ட்டை வந்து பதிவு பண்ணிவிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஒரே மெத்தடில் ரெண்டு ப்ளவுஸுன்னா ஓகே, பட் ஆனால் ஒரு சாரியோட டிசைன் வேறு, இன்னொரு சாரியோட டிசைன் வேறு, இப்போ பேட்டர்னே வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது எப்படி நம்ம இந்த மாதிரி கட் பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லலாம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்றது தான் அப்படியே நான் ஒரு வீடியோவை எடுத்தேன். ரெண்டு கிளாத்துமே நம்ம வந்து பர்ஃபெக்டாக இந்த மாதிரி போட்டு ஏற்றத்தாழ்வு வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு பேக் சைடு வந்து மடித்து தைக்கிறதுக்காக நான் ஒரு ஒன்றரை இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இவங்க வந்து ஹிப்பு கிட்ட மட்டும் கொஞ்சம் இறக்கம் கேட்டிருக்காங்க. அதனால் ஹிப்பு கிட்ட வந்து ஒரு ஒன் இன்ச்சஸ்க்கு எக்ஸ்ட்ரா ஒரு லைன் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி போட்டு எடுத்ததுக்கப்புறம் அவங்களுடைய அளவு ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டு ஷேப்பை வந்து இந்த மாதிரி இழுத்து பாருங்கள். இழுவை கொடுக்கலன்னா அது ஸ்ட்ரெயிட் கட்டிங், இழுவை கொடுத்ததுன்னா அது கிராஸ் கட்டிங். இப்போ நான் அளவு ப்ளவுஸ்க்கு போடுற இந்த ப்ளவுஸும் நான் ஸ்டிச் பண்ணது தான். மற்ற எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஹிப்பு மட்டும் கொஞ்சம் எனக்கு இன்னும் இறக்கம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் ஒரு லேயர் போட்டிருக்கேன். இப்போ அளவு ப்ளவுஸில் வச்சுருக்க இந்த ப்ளவுஸோட கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். கரெக்டாக அளவுகள்லாம் எதுவும் சேஞ்சஸ் இல்லாமல் வச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நெக்கு வந்து என்ன இருக்கோ அந்த ஷேப்பை வந்து அப்படியே நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். மார்க் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஷோல்டர் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஆஃப் ஆஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிவிட்டு மேலே ஆஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிவிட்டு ஹிப்பு கீழே வந்து ரெடி அளவு, ஷோல்டர் வந்து ரெடி அளவுலேருந்து மேலே சைடில் ரெடி அளவு. இது எப்போவுமே நான் எல்லா வீடியோலேயும் சொல்கிற சேம் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மறுபடியும் கேளுங்க, நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். அதாவது ஷோல்டர் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ஆஃப் ஆஃப் இன்ச் இன்ச்சஸ் தள்ளி போட்டுட்டு நெக்கு என்ன இருக்கோ அதை ட்ராப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் இருந்ததுன்னா அதை வச்சு அந்த ஷேப்பை வந்து அழகாக இந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்குங்க. ஆம்கோலில் வந்து ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளிட்டு சைடில் ரெடி அளவு எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சஸ் நான் வந்து சைடில் எக்ஸ்ட்ரா அலன்ஸ் விட்டுருக்கேன். இப்போது மார்க் பண்ணதில் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அர்ஜென்ட்டுன்றதுனால நான் வந்து ரெண்டு லேயரும் ஒரே டைமில் போட்டு கட் பண்ணுறேன். பட் இது வந்து கரெக்டான மெத்தடு கிடையாது. ரெண்டுமே வந்து ஒரே டைமில் நான் எப்போவுமே கட் பண்ண மாட்டேன்.
இப்போ பார்த்திங்கன்னா ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நம்ம வந்து அந்த ஆம்கோல் வளைவுகள் வந்து எடுத்துக்கலாம். இப்போது ஆம்கோலும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கையை வந்து நல்லா கிளாத்தில் வந்து ஹோல்ட் பண்ணி ப்ராப்பராக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்னதாக ஏற்றத்தாழ்வு கூட வரக்கூடாது. கரெக்டாக வந்து உங்களுக்கு கட்டிங் ஓரளவுக்கு நல்லா வரும் அப்படின்ற மெத்தடில் நீங்கள் ஓகேன்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா பேக் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுவோம். ஸ்லீவுக்கு கிளாத்தை வந்து இந்த மாதிரி ஈக்குவலாக வச்சுக்குங்க. வச்சதுக்கப்புறம் அதை அப்படியே ஃபோல்ட் பண்ணுங்கள். நம்ம சைடு வந்து க்ளோஸ் பகுதியும் ஆப்போசிட் சைடில் வந்து ஓப்பன் பகுதியும் இருக்கணும். கீழே ஏற்றத்தாழ்வு வந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ்க்கு ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. எடுத்ததுக்கப்புறம் கீழே வந்து அடித்து திருப்ப போகிறோம் இந்த ஸ்லீவை ரெண்டு ப்ளவுஸையுமே. ஸோ வந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் விட்டால் போதும். ஸ்லீவில் கீழே ரெடி அளவும் ஷோல்டர்லேருந்து ரெடி அளவுலேருந்து ஆஃப் இன்ச்சு மேலேயும், ஆம்கோலில் ரெடி அளவுலேருந்து ஆஃப் இன்ச்சு மேலேயும், சைடில் வந்து ரெடி அளவு. ஸோ இவ்வளோ தான் மார்க்கிங். அழகாக வந்து கையிலேயே நம்ம வளைவுகள் போட்டு எடுத்து இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் பொறுத்த வரைக்கும் ரெடி அளவு தாண்டி தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் கிளாத்து அட்டாச் பண்ண வேண்டியது இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் க்ளோஸ் பகுதி இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ பா பேக் போர்ஷன் ஸ்லீவ் போர்ஷன் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு போர்ஷன் நம்ம கட் பண்ண போகிறோம். ஸ்லீவில் வந்து ரெடி அளவில் ஒரு அர்க் கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு போர்ஷன் கட் பண்ணுறதுக்கு கிளாத்தை வந்து அகைன் இந்த மாதிரி விரிச்சுக்குங்க. ஃபுல் ஓப்பனில் வச்சுக்குங்க. இது வந்து க்ளோஸு ஓப்பன் அந்த மாதிரிலாம் தேவை கிடையாது. ஈக்குவலாக கரெக்டாக வந்து எங்கேயுமே வந்து ஏற்றத்தாழ்வு எதுவும் இல்லாமல் கரெக்டாக கிளாத்தை வச்சுக்குங்க. வச்சதுக்கப்புறம் நம்ம பேக் போர்ஷன் கட் பண்ணோம்ல, அதை எடுத்து பேக் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம இந்த மாதிரி கிளாத்தை போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த சைடு ஜாயினிங் பக்கம்லாம் பார்த்திங்களா, ஒரு ஆஃப் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா கிளாத் வர மாதிரி சைடில் விட்டுக்குங்க. விட்டுட்டு மெயின் கிளாத்தில் என்ன இருக்கோ அதை அப்படியே ட்ராப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆம்கோல் வளைவுகள் என்ன இருக்கோ அதை ட்ராப் பண்ணிக்கோங்க. ஷோல்டரு நெக்கு மட்டும் ஒரு த்ரீ இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணுங்கள் போதும். ரெண்டு சைடுமே என்ன இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு இப்போது இவ்வளோ தான் மார்க்கிங். நம்ம மெயின் கிளாத்தை எடுத்துடலாம். எடுத்துட்டு ப்ராப்பராக வந்து நம்ம பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்கோலுக்கு அகைன் வந்து நான் ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறேன். பாக்ஸ் போடுறது எதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக உள்வளைவுகள் நம்ம எடுக்கணும். இந்த உள்வளைவுகள் எதுக்காக எடுக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆம்கோல் சைடில் வந்து சுருக்கங்கள் எதுவுமே வராமல் இருக்கிறதுக்காக உள்வளைவுகள் எடுக்கிறோம்.
இப்போது ஐப்பட்டி பக்கமாக வர நெக்கை வந்து ஷோல்டர்லேருந்து ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி வச்சு நெக்கு என்ன ஷேப் இருக்கோ அதை அப்படியே வந்து அதை ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரா பண்ணி எடுத்துட்டு ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நம்ம அந்த வளைவுகளை அழகாக அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஐப்பட்டி ஊப்பட்டி பக்கமாக வந்து நம்ம ஆஃப் இன்ச்சஸ் வெளியே தள்ளி மார்க் பண்ணணும். அந்த ஆஃப் இன்ச்சஸ் எதுக்கு பார்த்திங்கன்னா கால் இன்ச்சஸ் வந்து ஐப்பட்டி உப்பட்டி மார்க் பண்ணுறதுக்கும் கால் இன்ச்சஸ் வந்து அவங்க கொஞ்சம் நெக்கு கிட்ட கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ ஒரு கால் இன்ச்சஸ் நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஷோல்டரை ரெண்டாக மடித்து இந்த மாதிரி ஷோல்டரில் நடுப்பகுதியில் இந்த மாதிரி ஒரு டாட் வச்சுக்கோங்க. அதுலேருந்து ஆஃப் இன்ச் கீழே தள்ளி மெயின் டாட் எங்கே வருதோ அதுலேருந்து ஆஃப் இன்ச்சஸ் கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. அந்த பட்டி நம்ம எங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்த்துக்குங்க. நெக்கிலேருந்து ஆஃப் இன்ச்சஸ் கீழே தள்ளி தான் வைக்கணும். எங்கே பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோமோ அங்கே ஒரு மார்க்கிங், பட்டியும் மெயின் டாட்டையும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சஸ் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு சைடில் வந்து ஆம்கோலில் ஆஃப் இன்ச்சஸ் கீழே தள்ளி வச்சுட்டு பட்டியும் மெயின் டாட்டும் நம்ம மார்க் ஜாயின் பண்ணுறோம்ல அதுக்கு ஆஃப் இன்ச்சஸ். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. புரியலன்னா சொல்லுங்கள், நான் டீட்டெயிலாக உங்களுக்கு அகைன் சொல்லித்தரதுக்கு ரெடியாக இருக்கேன். உங்களுடைய கமெண்ட் அண்ட் லைக் மட்டும்தான் என்னை வந்து ரெகுலர் பேசிஸில் வீடியோஸ் போட வைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ச்சஸ் பிரெத் இருக்குது அளவு ப்ளவுஸில். ஸோ த்ரீ இன்ச்சஸ் பிரெத் எடுத்துகிட்டு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வந்து அந்த மெயின் டாட்டுடைய பிரெத் இருக்குது. ஹைட்டு வந்து ரெண்டரை இன்ச்சஸ் இருக்குது. அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. நடு டாட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மையமாக வச்சுட்டு ரெண்டு சைடில் இருக்க டாட்டையும் நம்ம வந்து அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுக்க வேண்டியது தான். இப்போது கீழே இருக்க போர்ஷன் தான் நம்மளுக்கு பட்டி போர்ஷன். ஸோ அந்த பட்டி போர்ஷனை அழகாக நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த மெஷர்மெண்ட்டும் தனியாக எடுத்து ஸ்டிச் கட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. பாருங்கள், கீழே நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணல, அதுக்கு கீழே இருக்க போர்ஷனை நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு லைட்டாக இந்த மாதிரி குடஞ்சி விட்டாலே போதும், பர்ஃபெக்டாக இருக்கும். எத்தனை பேர் இந்த மாதிரி பட்டி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பர்ஃபெக்டாக இருந்திருக்கு அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எப்போவுமே பட்டிக்கு டைம் மெனக்கட்டுறது கிடையாது, இதுவே கரெக்டான இதுவாக இருக்கும். கொஞ்சம் ஒரு thirty four to thirty six எனக்கு நல்ல ஷேப்பு வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு மட்டும் இந்த உள் வளைவுகளை வந்து இன்னும் நல்லா டெப்த்து கொடுத்து வளைவுகள் எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறப்போ அது இன்னும் கூட பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு, பேக்கு, பட்டி, ஸ்லீவு எல்லாமே நம்ம கட் பண்ணிட்டோம். அதை மெயின் கிளாத்தில் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேக் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணிக்கிறோம். இந்த ப்ளவுஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பக்கமும் பார்டர் வந்து சேமாக தான் இருக்குது. ஸோ நான் வந்து ஒரு பக்கம் பார்டரில் வந்து ஏன் பக்கம் ஃபுல் க்ளோஸ் இருக்க மாதிரி வச்சு பேக் பார்ட் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து நல்லா தாராளமாக இருக்குது. இந்த சாரீ குமரனில் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப தாராளமாக இருக்குது ப்ளவுஸு. நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து கிளாத்து மீந்திருக்கு அப்படின்றதையும் நீங்கள் லாஸ்ட்டாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பேக் போர்ஷன் கட் பண்ணிட்டோம். பேக் போர்ஷன் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் டைரெக்ஷனில் தான் ஸ்லீவு கட் பண்ணணும். ஸ்லீவு பாருங்கள், நம்ம வந்து சிங்கிள் ஃப்ளீட்டில் தான் மடிச்சிருக்கோம். ஸோ நம்ம ஸ்லீவை வந்து ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணாமல் மடித்து வச்சு கட் பண்ணக்கூடாது, அது தப்பு. இந்த மாதிரி ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெண்டு ஸ்லீவ் நம்மளுக்கு கிடைக்கும். ஆஃப் இன்ச்சஸ் கிளாத்து மேலே விட்டுட்டு அழகாக அதையும் கட் பண்ணி எடுத்துக்குங்க. பிசுறு எதுவும் இல்லாமல், த்ரெட் எதுவும் இல்லாமல் அழகாக நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த ஸ்லீவோட லைனிங் அதிலே வச்சு நான் மடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். பேக் பார்ட்க்கு கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் டைரெக்ஷனில் தான் நம்ம ஃப்ரண்ட்டு எப்போவுமே கட் பண்ணுவோம். பாருங்கள், கிளாத் எப்படி போடுறது அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தடவை வச்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து ப்ளைனு. இதுவே எதுனா ஒரு ஃப்ளவர் டிசைன் அந்த மாதிரி வந்ததுன்னா அந்த டிசைன் வந்து ஆப்போசிட் டைரெக்ஷனில் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக இருக்க மாதிரி வச்சு கட் பண்ணணும். அதை மட்டும் பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், பேக் போர்ஷன் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் டைரெக்ஷனில் கிளாத்தை வச்சு நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம்தான் ஆச்சு இந்த வேலைகள்லாம் நம்ம கட் பண்ணி முடிக்கிறதுக்கு. இப்போ நம்ம பட்டி கட் பண்ண போகிறோம்.
பட்டிக்கு பாருங்கள் கிளாத் எந்த அளவுக்கு மீந்திருக்குன்னு. பட்டி போக கீழே பாருங்கள், பட்டிக்கு கீழே பாருங்கள் எந்த அளவுக்கு கிளாத்து மீந்திருக்குன்னு. ஸோ இந்த கிளாத்தெல்லாம் தான் நம்ம ஸ்லீவுக்கு ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸில் நம்ம எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போது மீதி இருக்க கிளாத் வந்து ஸ்லீவ் எதுனா அட்டாச் பண்ணுறது அந்த மாதிரி நம்மளுக்கு அட்டாச்மெண்ட்டுக்கு கிளாத்து தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் நம்ம அந்த மீதி கிளாத்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸில் வந்து நாட் எதுவும் கிடையாது. இது வந்து ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் அபோவ் இருக்கவங்களுக்கு. ஸோ not எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இந்த ப்ளவுஸோட சைஸ் பார்த்திங்கன்னா thirty eight thirty eight to thirty six அந்த சைஸில் இருக்கும். இப்போது நம்ம ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணிட்டோம். இன்னொன்று வந்து அந்த ஃபேன்சி சாரீ இருந்தது பார்த்திங்களா, அதுலேயே போர்ஷன் கொடுத்துருந்தாங்களே, அதை வந்து எப்படி கட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். மேக்ஸிமம் எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரியான ப்ளவுஸ் வந்து கட் பண் கஷ் கட்டிங் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும். அது பிகினர்ஸாக இருக்கும் போது பார்த்திங்கன்னா கஷ்டமாகவே இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த மாதிரியான ப்ளவுஸாக இருந்தாலும் ஈஸியாக நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணலாம். எல்லாமே ஈஸி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Then next video என்ன வேணும் அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்ப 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 thanks. நீங்கள் போடுற கமெண்ட் அண்ட் லைக் பார்க்குறப்ப தான் தொடர்ந்து வீடியோஸ் போடணும் அப்படின்ற ஐடியாவே எனக்கு வருது. இந்த செகண்ட் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா அந்தந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பேட்ச் பேட்சாக போட்டு நம்ம கட் பண்ணி ஜாயின் பண்ணணும். இதுதான் ப்ரொசீஜர். Then next வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.